அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேல விதித்திருக்கக்கூடிய ஐம்பது சதவீத வரி விதிப்பு இன்னைக்கு காலையிலிருந்து அமலாவதாக அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டமா இருக்கட்டும், இல்ல குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத்தா இருக்கட்டும், அல்லது உத்தரப்பிரதேச மாநிலமான நொய்டாவா இருக்கட்டும், இந்த மூன்று பகுதியில் இருக்கக்கூடிய ஜவுளி உற்பத்தியாளர்கள் எங்களுடைய உற்பத்தியை வந்து நாங்க நிறுத்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே போனா என்ன மாதிரியான பாதிப்புகள் இந்தியாவுக்கு ஏற்படும், எந்தெந்த துறைகள் எல்லாம் அதிக அளவுக்கு இழப்புகளை சந்திக்க போகுது, எந்தெந்த துறைகள்ல அதிக வேலை இழப்புகள் ஏற்படும், இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.